ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நம்ம சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூடவே ஆச்சி சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் அல்லது எலுமிச்சம்பழ சாறு. எலுமிச்சம்பழ சாறு சேர்த்தோம் அப்படின்னா அந்த சிக்கன் வந்து நம்ம பாத்திரத்தில் வச்சு பொரிக்கிறப்ப சீக்கிரமே கொஞ்சம் கலர் வந்து கருப்பாக மாறுறது மாதிரி இருக்கும். கொஞ்சம் சீக்கிரமே கரிஞ்சிற மாதிரி இருக்குங்க. அதனால் பெரும்பாலும் நீங்கள் தயிரே சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து மேரினேட் பண்ணிவிட்டு அதை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜிலையோ ஃப்ரீசர்லேயோ வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து பொரிச்சிங்க அப்படின்னா சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ கடைகளில் பெரும்பாலும் சிக்கன் வாங்குறதுக்கே பயமாக இருக்குங்க. அதாவது ஒரு மூணு வாரம் 4 வாரம் அது மாதிரி ஃப்ரோசன் ஐட்டம் தான் வந்து சிக்கன் கடைகள் எல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அது நமக்கு பாதுகாப்பும் கூட இல்லைங்க நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்குறது. அதனால் பெரும்பாலும் வீட்டிலையே வந்து நம்ம சிக்கன் வாங்கிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு சமைச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க. நம்மளும் மனநிறைவோடு அதை செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்க. நம்ம கடையில் போய் சாப்பிட்டோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 1500 2000 வந்துடுது. இப்போ அந்த ஃப்ரோஸ் பண்ண சிக்கன் தாங்க அவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கி சாப்பிட்றாங்க எல்லோரும். அது ஏன்னே எனக்கு தெரியலை. எங்கள் வீட்டில் கூட நான் இவ்வளோ சொல்கிறேன், எங்கள் வீட்டில் கூட சில டைம்ஸ் வந்து நாங்கள் போகிறதுண்டு, போய் நாங்கள் சாப்பிட்றதுண்டு. ஆனால் வந்து அதில் எனக்கு திருப்தியே இருக்காது. எங்கள் பசங்களோட மன திருப்திக்காக தாங்க நாங்கள் அங்கே போகிறதே. அது ஆசைப்படுதுங்கிறதுக்காக தான் போவேன். ஆனால் எனக்கு அங்கே போய் சாப்பிட்றதுல திருப்தியே இருக்காது. நம்ம வீட்டிலையே வந்து எவ்வளோ வேணாலும் வாங்கி நம்ம கையாலேயே அதை வாஷ் பண்ணி, உயிரோடு கோழி வாங்கி அதை நம்ம கையாலேயே வாஷ் பண்ணி அதை நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு தேவையானதை நம்ம நிறைவாகவும் சாப்பிடலாம், நல்லா ஹெல்த்தியாகவும் சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சிக்கன் வந்து ஹெல்த்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. சிக்கனில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது, அதுவும் நமக்கு தேவை. ஆனால் அடிக்கடி வாங்கி சாப்பிட தேவையில்லை. எப்போயோ ஒரு டைம் நம்ம நினைக்கிற டைம் வாங்கி சாப்பிட்டு போகலாம். இந்த பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக சிக்கன் நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த பாருங்கள், கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக வந்து திருப்பி போட்டுகிட்டே வரலாம். இதே போல் எல்லா பீஸையும் நம்ம நார்மலான வந்து இரும்பு கடாயில் வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனில் வச்சு பண்ணும்போது வந்து சிக்கன் கீழே ஒட்டாமல் அடி பிடிக்காமல் நல்லா வரும். சிக்கனோ மீனோ ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி வந்து நீங்கள் பேன் யூஸ் பண்ணி பாருங்கள், அடி பிடிக்காமல் ஒட்டாமல் நல்லா வரும். இந்த பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. எங்கள் வீட்டில் பொரிச்சு எடுத்துகிட்டு இருக்கும்போதே பாதி காலி ஆயிருங்க. அதே போல் தான் இன்றைக்கும். இந்த பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கிறலாம். இதே போல் நம்ம வச்சுருந்த எல்லா சிக்கனையுமே போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். மெதுவாக நீங்கள் பிச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப மெதுவாக இருக்கும். எப்பொழுதுமே வந்து தயிரை வந்து நல்லா சேர்த்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மேரினேட் பண்ணி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடைகளில் வாங்குறது 3 வாரம் 4 வாரம் வைக்கிறது, அதையும் நம்ம வாங்கி சாப்பிட தான் செய்கிறோம். பட் ஆனால் வீட்டில் நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதுவும் அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வைக்கிறோம்.
இதை பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்குது. இப்போ எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே எடுத்து பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ரெசிபிஸ் எதுவும் தேவைனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.